அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய பதிவிலே நாம் பார்க்க இருப்பது வைகாசி விசாகத்தின் சிறப்பு பற்றி. விசாக நட்சத்திரம் 27 நட்சத்திரங்களில் ஒன்றாக திகழ்கிறது. இதனை வைகாசி வேனில் நாள், ஜோதி நாள் என்றும் அழைப்பர். சூரபத்மன் முதலான அசுரர்களின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று தமது குறைகளை கூறினர். இதை கேட்ட கருணை கடலான சிவபெருமான் அவர்களை காத்தருள தமது நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறிகளை தோற்றுவித்தார். அந்த 6 பொறிகளையும் வாயு மற்றும் அக்னி தேவர் கங்கையில் சேர்ப்பித்தனர். கங்கை சரவண பொய்கையில் கொண்டு சேர்த்தது. சரவண பூந்தடாகத்தில் 6 பொறிகளும் 6 திருக்குழந்தைகளாகி உருவாகின. கார்த்திகை முதலிய கன்னியர்கள் மூலமாக அக்குழந்தைகளுக்கு பாலூட்டுவித்தார் விஷ்ணு பகவான். 6 பொறிகளும் திருக்குழந்தைகளான தினம்தான் வைகாசி மாத விசாக நாள். இந்த வைகாசி விசாகத் திருநாளிலே மகிழ் மீது வலம் வருபவனே, வேதத்தின் உட்பொருளாய் திகழ்பவனே, கண்டவர் மனம் கவரும் அழகனே, தெய்வங்களுக்கெல்லாம் தெய்வமே, சிவபெருமானின் புதல்வனே, முருகப்பெருமானே, உன்னை நாங்கள் சரணடைகின்றோம். மலையேறி வந்து என்னை தரிசித்தால் வாழ்வின் உச்சியை அடைந்து மகிழ்வாய் என்பதை எடுத்துக் காட்டுவதற்காக குன்றிலிருக்கும் இடமெல்லாம் கோயில் கொண்டவனே, ஆறுமுகப் பெருமானே, எப்பொழுதும் எங்களுக்கு மகிழ்ச்சியை தந்துருள வேண்டும். பக்தர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுபவனே, ஒளிமயமான சுவர்ண மஞ்சத்தில் அமர்ந்து 1000 சூரியன்கள் ஒன்று சேர்ந்தாற் போல அழகுற காட்சி தருபவனே, தேவர்களுக்கு வாழ்வளித்த தெய்வமே, கார்த்திகேயனே, உன்னை எப்போதும் எங்கள் மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றோம். வேடராஜனின் குமரியான வள்ளி நாயகியை மணந்தவனே, இந்திரன் மகள் தெய்வ யானையின் துணைவனே, தாரகாசுரனை வதம் செய்த வீரனே, தாமரை போன்ற உன் ஆறு முகங்களும் புன்சிரிப்பால் மலர்ந்துள்ளன. கண்கள் கருணையை பொழிந்து கொண்டிருக்கின்றன. சிவகுமரனே, உன் திருவடியை சரணடைந்து விட்டோம், காத்தருள்வாயாக. இளங்குமரனே, சிவபெருமானுக்கு குருவாய் வந்த குகனே, கந்தப் பெருமானே, சேனாபதியே, வெற்றி வேலவனே, மயில் வாகனனே, பக்தர்களின் துயர் தீர்ப்பவனே, எங்கள் தலைவனே, அசுரனை அழித்தவனே, எப்பொழுதும் எங்களை காத்தருள வேண்டும். கந்த பெருமானே, எங்கள் கண்கள் உன் திருவடிகளை மட்டும் காணட்டும். காதுகள் உன் திருப்புகழை மட்டும் விருப்பத்தோடு கேட்டு மகிழட்டும். நாக்கு உன் பெருமைகளை மட்டும் சொல்லிக் கொண்டிருக்கட்டும். உனக்கு தொண்டு செய்து வாழ்வதே எங்கள் பணியாக அமையட்டும் முருகப்பெருமானே. முருகா, தாயும் நீயே, தந்தையும் நீயே, உன் பிள்ளைகளான எங்கள் பிழைகளை பொறுத்தருள்வாயாக. உன்னையன்றி வேறொருவரையும் நாங்கள் அறிந்ததில்லை. பாமரருக்கும் அருள் புரியும் பரம்பொருளே, நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் ஆகிய அனைத்து பேர்களையும் தந்தருள்வாயாக. வைகாசி விசாகத் திருநாளான இன்று குடும்பத்தினர் அனைவரும் கூட்டாக அமர்ந்து இந்த பிரார்த்தனையை செய்து முருகப்பெருமானின் அருளை பெறுவோமாக. நன்றி, வணக்கம்.